போற போக்க பார்த்தா ஆஸ்திரேலியா கூட ஓடிஐ சீரீஸ்ல தோத்த மாதிரி T20 சீரீஸ்லயே மண்ணக்க வீருவாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த செகண்ட் T20 மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 125 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ஸ்கோரை வச்சுலாம் நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம்னு. இருந்தாலும் நம்ம என்ன கனவு கண்டதோ அப்படின்னா, இப்ப பும்ராலாம் இருக்கார்ல, நல்ல ஒரு போலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்து ஆஸ்திரேலியா கூட இந்த மேட்சை கொஞ்சமாவது டஃபா கொண்டு போகலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. ஹெட்டும் மிச்சல் மார்ஸும் சேர்ந்து எங்களுக்கு இது T20 மேட்ச்லப்பா, T10 match, 10 ஓவருக்குள்ள மேட்சை முடிக்கிறதா எங்களோட டார்கெட்டு, நாங்க எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 50 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தவனே இவங்களோட பார்ட்னர்ஷிப் உடைச்சாதான் ஆச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி வந்து எப்படியோ ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸ் வந்து கொஞ்ச நேரம் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி நோக்கி போய்கிட்டு இருந்தாருங்க. அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பார்னு பார்த்தா அவரோட விக்கெட்டை குல்தீப் யாதவ் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜோஸ் இங்கிலீஷும் டிம் டேவிடும் சேர்ந்து மேட்சை முடிச்சு வைப்பாங்கன்னு பார்த்தா டிம் டேவிட வந்து வருண் சக்கரவர்த்தி தூக்கிட்டாரு. ஜோஸ் இங்கிலீஷோட விக்கெட்டை குல்தீப் யாதவ் வந்து எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி 2 விக்கெட் எடுத்துட்டாங்க. பும்ரா இன்னைக்கு ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது அவரும் கடைசி நேரத்துல வந்து 2 விக்கெட் எடுத்தாருங்க. ஆனா எடுத்து என்னங்க பிரயோஜனம், ஆஸ்திரேலியாவுக்கு சேஸ் பண்றதுக்கு 100 ரன்னா இருந்துச்சு, வெறும் 10-15 ரன்னு தான் இருந்துச்சு. இதனால வந்து ஆஸ்திரேலியா ஈஸியா சேஸ் பண்ணி 14வது ஓவர்ல இந்த மேட்சை 4 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணது மூலமா இந்தியாவுக்கு எதிரான T20 சீரீஸை வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இப்ப இதனால நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் வந்து உருவாயிருக்குங்க. ஆல்ரெடி ஆஸ்திரேலியா கூட ஓடிஐ சீரீஸ்லயும் தோத்துட்டோம். சரி T20 சீரீஸ்லயா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மேட்ச் மழை வந்து கேன்சல் ஆயிருச்சு. சரி செகண்ட் மேட்சை வின் பண்ணலான்னு பார்த்தா செகண்ட் மேட்ச்ல நம்மள ஆஸ்திரேலியா அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு T20 சீரீஸை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா அடுத்து ஒரு மேட்ச் கூட தோக்காம 3 மேட்சுமே வின் பண்ணா மட்டும்தான் நம்மளால T20 சீரீஸை வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா பேட்டிங்ல தேவையில்லாம பண்ண கொலாப்ஸ் தாங்க. எப்பயுமே ஒன் டவுனா சூரியகுமார் யாதவ் தான் வந்து களமிறங்குவாரு. ஆனா இந்த தடவை ஏன் வந்து சஞ்சு சாம்சனை களமிறக்குனாங்கன்னு தெரியல. இதுலயும் சிவம் துபேக்கு முன்னாடியே ஹர்ஷித் ராணா வந்து களமிறக்கிட்டாங்க. இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னா இன்னைக்கு நம்மளோட அபிஷேக் சர்மா மட்டும்தான் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒன் மேன் ஆர்மியா வந்து போராடினாரு. ஆனா அவருக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் கிடைக்கவே இல்லைங்க. பின்னாடி வந்த ஹர்ஷித் ராணாக்கு ஸ்ட்ரைக் கிடைச்ச அளவு கூட அபிஷேக் சர்மாவுக்கு வந்து ஸ்ட்ரைக் கிடைக்கல. இதே அவருக்கு நிறைய ஸ்ட்ரைக் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அபிஷேக் சர்மா இன்னும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் கொடுத்து இன்னும் வந்து நம்ம இந்தியாவோட ஸ்கோர் வந்து அதிகமா இருக்கும். நம்ம மட்டும் ஆல் அவுட் ஆகாம கடைசி வரைக்கும் நின்று இன்னும் கொஞ்சம் ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்திரேலியாவுக்கு இந்த மேட்ச்ல மரண பயத்தை காட்டிருக்கலாம். ஆனா நம்ம ஆல் அவுட் ஆனதுனாலதான் இந்த மேட்சை ஆஸ்திரேலியா அசால்ட்டா வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. சரி, அடுத்த மேட்ச்லயாவது இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல இந்தியா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.